எங்கள் ஏரியா கிட்ட ஒரு 100 200 இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து 10 12 வருஷமாக இங்கே குடியிருக்கோம். இங்கே வந்து ஒரு இந்த எங்கள் வீட்டுக்குலேருந்து ஒரு 5 வீடு தள்ளி ஒரு அம்மா வந்து இடத்த வாங்கி வீடு கட்டினாங்க. அவங்க வீடு கட்டிக்கிட்டு வரையில் அவங்க வரையில் ஒரு நாய் ரெண்டு நாய் தான் செல்ல பிராணின்னு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க சார். இப்போ திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு ஒரு இதில் வந்து யூடியூப் சேனல் அம்மா செல்லம்னு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இந்த தெருவில் உள்ள இந்த குட்டி போட்ட பொட்டை நாய்க்கு குட்டி போட்டதெல்லாம் கொண்டாந்து வச்சு அதுகளோட விளையாண்டு அப்படியே இது பண்ணி இது பண்ணி இந்த சேனல் ஓப்பன் பண்ண உடனே லைக் நிறையா வந்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 100 நாய்களாக அது உருவாக்கிட்டாங்க. அதை உருவாக்கி ஒரு சின்ன வீடு தான், ஆனால் அவங்களுக்கு வந்து 4 சதுரம் தான். 4 சதுரத்துக்குள்ளே அந்த கிரவுண்டுக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நாய்கள் பெருக பெருக எல்லாத்தையும் அவுத்து வெளியில் விட்டாங்க. எல்லா நாய்களும் நோய் சொறி பிடிச்சி போய் நோய் பிடிச்சி போய் அங்கங்கே செத்து செத்து கிடக்கும். நாங்கள் வந்து அவங்கள்ட்ட போய் சொன்னோம்னா அது வந்து எதுவுமே கேட்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. நாங்களாம் அந்த இந்த மாதிரி அந்த அப்புறப்படுத்த நகராட்சியில் அந்த ஊராட்சியில் உள்ள இதில் சொல்லி அவங்க வந்து அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை முல்லைநகர். நாங்கள் வந்து நான் விளாட ஸ்கூல் விட்டு வர முடில, வந்து விளாட போக முடில. போனால் அந்த பக்கத்தில் ஒரு 4 வீடு தள்ளி ஒருத்தவங்க இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாய் வச்சுருந்தாங்க. நாய் வச்சுருந்து இன்னொருத்தவங்க தெருவில் உள்ள நாய் தான் கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிட்டு அக்கிரமம் பண்ணுறாங்க. அது சொன்னால் எங்களையும் அடிக்க வராங்க, இது பண்ணுறாங்க.
இப்போ நான் நீங்கள் வந்து விளாடையில மட்டும் தான் கடிக்குதா, இல்லை ஸ்கூல் போகல என்ன மாதிரில பாதிப்பை சந்திக்குது?
நாங்கள் சைக்கிள் ஓட்டையில் துரத்துது, நேற்று கூட துரத்துது எங்களை. இது விளாடையில துரத்துது, கிரிக்கெட் விளையாடையில துரத்துது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே துரத்துது, ஸ்கூலுக்கு வேனில் விட்டு இறங்குனோனே துரத்துது.
இப்போ என்ன உங்களோட கோரிக்கை என்ன?
எங்களோட கோரிக்கை வந்து அவங்க வந்து இந்த இடத்த விட்டு போகணும், இதுக்கு அவுட்ருக்கு போகணும். அதான்.
எத்தனை நாய் தம்பி வளர்க்குறாங்க?
170 இருக்கும்.
என்னைய வந்து நாய் வந்து 4 நாய்க்கிட்ட வந்து துரத்துனுச்சு. அப்புறம் எல்லா தெரு நாயுமே வந்துருச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வளர்க்குறாங்க எல்லா நாயும். பக்கத்து தெருவுலேருந்து எல்லா நாயும் வந்து எடுத்துகிட்டு வந்து வளர்க்குறாங்க. சொறி பிடிச்சோனே அப்படியே வந்து வெளில திறந்து விட்றாங்க. அதை வந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து போயிட்டு சொன்னாலும் திட்டுறாங்க. இல்லைன்னா ஏதாச்சும் வீடியோ எடுக்கிறாங்க. அதிகாரி வந்து போனாங்க. அவங்களே வந்து பயந்தாங்க. அந்த நாயெல்லாம் இருக்கிறதுனால வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு உள்ளாரையே போகல. போகாமல் வெளில நின்றே கேட்டாங்க. அவங்க எந்த ஒரு ரியாக்ஷனுமே வந்து கொடுக்கல. மெதுவாக அப்படியே செல்லை மட்டும் மாடியிலேருந்து விட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. எல்லோரும் பேசுகிறத அப்படியே வந்து எல்லார்ட்டையும் அப்படியே அனுப்பிச்சி விட்டுறாங்க. அம்மா வீடியோ இது வச்சுருக்காங்க. அவங்க வந்து இது பணம் கிடைக்கணுன்னு அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்படி சொன்னாலாம் வந்து திட்டுறாங்க. அப்படி சொன்னதுக்கு வந்து எல்லோரும் வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இல்லை, அவங்க வந்து ரொம்ப மோசமானவங்க அப்படி இப்படின்னு கமெண்ட்லாம் அசிங்க அசிங்கமாக போடுறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.